Greetings in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Welcome to Divine Council. Divine Work Part 2. தெய்வீக பணி பகுதி 2. TRAINING MANUAL to Train Volunteers. தன்னார்வலர்களை பயிற்றுவிப்பதற்கான பயிற்சி கையேடு. BIBLICAL MODEL DIVINE WORK. வேதாகமத்தின் மாதிரி தெய்வீக பணி. Satan brings false understandings about divine work. Explained in Divine Work Part 1. தெய்வீக பணி பற்றிய தவறான புரிதலை சாத்தான் கொண்டு வருகிறான். தெய்வீக பணி பகுதி ஒன்றில் விளக்கப்பட்டுள்ளது. Satan prevents Christian from being involved in divine work. Explained in Divine Work Part 1. கிறிஸ்தவர்கள் தெய்வீக பணியில் ஈடுபடுவதை சாத்தான் தடுக்கிறான். தெய்வீக பணி பகுதி ஒன்றில் விளக்கப்பட்டுள்ளது. Features of the Biblical Model of Divine Work. Explained in Divine Work Part 1. வேதாகமத்தின் தெய்வீக பணி மாதிரியின் அம்சங்கள் தெய்வீக பணி பகுதி ஒன்றில் விளக்கப்பட்டுள்ளது. Generic questions explained in Divine Work Part 1. பொதுவான கேள்விகள் தெய்வீக பணி பகுதி ஒன்றில் விளக்கப்பட்டுள்ளது. Critical questions explained in Divine Work Part 1. விமர்சனத்துக்குரிய கேள்விகள் தெய்வீக பணி பகுதி ஒன்றில் விளக்கப்பட்டுள்ளது. Divine Work Part 1. Link is given in the comment section. தெய்வீக பணி பகுதி 1 இணைப்பு கருத்து பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது.
Biblical Case Study, வேதாகம வழக்கு ஆய்வு. Mark chapter 2 verses 3 to 12. Then they came to him, bringing a paralytic who was carried by four men. And when they could not come near him because of the crowd, they uncovered the roof where he was. So when they had broken through, they let down the bed on which the paralytic was lying. When Jesus saw their faith, he said to the paralytic, "Son, your sins are forgiven you. I say to you, rise, take up your bed, and go to your house." Immediately he rose, took up the bed, and went out in the presence of them all, so that all were amazed and glorified God, saying, "We never saw anything like this." Mark அதிகாரம் 2 வசனங்கள் 3-12 வரை. அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள். ஜன கூட்டத்தினிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தைக் கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலும் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். Revelation of the Holy Spirit, பரிசுத்த ஆவியானவரின் வெளிப்படுத்தல். The miracle in the biblical case study, Mark chapter 2 verses 3 to 12 Is often preached by several priests and pastors to nurture faith in miracles and receive miracles through their prayer. But the Holy Spirit reveals 8 hidden spiritual facts, which are interconnected spiritual facts of the teachings of the Holy Spirit. அற்புதங்களில் நம்பிக்கையை வளர்க்கவும் தங்கள் ஜெபத்தின் மூலம் அற்புதங்களை பெறவும் வேதாகம வழக்கு ஆய்வில் உள்ள அதிசயம். மார்க்கு அதிகாரம் 2 வசனங்கள் 3-12 வரை. பெரும்பாலும் பல பாதிரியார்கள் மற்றும் போதகர்களால் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் 8 மறைக்கப்பட்ட ஆவிக்குரிய உண்மைகளை வெளிப்படுத்துகிறார். அவை பரிசுத்த ஆவியானவரின் போதனைகளின் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட ஆவிக்குரிய உண்மைகள். Spiritual facts revealed by the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின ஆவிக்குரிய உண்மைகள். First, the Holy Spirit recorded the miracle in the Bible mainly to teach and demonstrate the fact that involving in divine work is simple and involving in divine work is living like a fruit-bearing tree and using God-given talents. Reference Luke chapter 13 verses 6 to 9 and Matthew chapter 25 verses 14 to 30. 1. பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்தில் அற்புதத்தை பதிவு செய்ததின் முக்கிய நோக்கம் தெய்வீக பணியில் ஈடுபடுவது எளிமையானது மற்றும் தெய்வீக பணியில் ஈடுபடுவது கனிதரும் மரத்தைப் போல வாழ்வது மற்றும் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தாலந்துகளை பயன்படுத்துவது என்ற உண்மையை கற்பிப்பதற்கும் நிரூபிப்பதற்குமாகும். குறிப்பு லூக்கா அதிகாரம் 13 வசனங்கள் 6-9 வரை மற்றும் மத்தேயு அதிகாரம் 25 வசனங்கள் 14-30 வரை.
Second, God wants every believer to be involved in divine work. And involving in divine work is living like a fruit-bearing tree and using God-given talents. ஒவ்வொரு விசுவாசியும் தெய்வீக பணியில் ஈடுபட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மேலும் தெய்வீக பணியில் ஈடுபடுவது கனி தரும் மரத்தை போல் வாழ்வது மற்றும் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தாலந்துகளை பயன்படுத்துவதாகும். Third, divine work contributes to the eternal well-being and earthly well-being of other persons. தெய்வீக பணி மற்ற நபர்களின் நித்திய நல்வாழ்வுக்கும் பூமிக்குரிய நல்வாழ்வுக்கும் பங்களிக்கிறது. Fourth, God does not generally expect believers to be involved in any divine work which cannot be performed by believers. நான்கு, விசுவாசிகளால் செய்ய முடியாத எந்த ஒரு தெய்வீக பணியிலும் விசுவாசிகள் ஈடுபட வேண்டும் என்று கர்த்தர் பொதுவாக எதிர்பார்ப்பதில்லை. Fifth, the souls of believers who fail to be involved in divine work will be cut down from the field of God. It is similar to the instruction to cut down the tree that failed to give fruit. Reference Luke chapter 13, verses 6 to 9. The souls of believers who fail to be involved in divine work will be thrown into outer darkness. It is similar to the instruction to cast the unprofitable servant into the outer darkness. Reference Matthew chapter 25, verses 14 to 30. ஐந்து, தெய்வீக பணியில் ஈடுபட தவறிய விசுவாசிகளின் ஆத்துமாக்கள் கர்த்தரின் களத்திலிருந்து வெட்டப்படும். இது கனி கொடுக்க தவறிய மரத்தை வெட்டுவதற்கான அறிவுறுத்தலுக்கு ஒப்பானது. குறிப்பு லூக்கா அதிகாரம் 13 வசனங்கள் 6-9 வரை. தெய்வீக பணியில் ஈடுபட தவறிய விசுவாசிகளின் ஆத்துமாக்கள் வெளி இருளில் தள்ளப்படும். இது பயனற்ற வேலைக்காரனை தூக்கி வெளியே இருளில் எறிவதற்கான அறிவுறுத்தலுக்கு ஒப்பானது. குறிப்பு மத்தேயு அதிகாரம் 25 வசனங்கள் 14-30 முடிய.
6. The general theory is that the persons who are under the wrath of God will never come back to the Holy Spirit and they will never inherit the kingdom of God, heaven. Refer the instruction to cut down the tree that failed to give fruit and instruction to cast the unprofitable servant into the outer darkness. 6. பொதுவான கோட்பாடு என்னவென்றால், கர்த்தரின் கோபத்திற்கு ஆளானவர்கள் பரிசுத்த ஆவியானவரிடம் திரும்பி வரமாட்டார்கள். அவர்கள் ஒருபோதும் கர்த்தருடைய ராஜ்யத்தை, பரலோகத்தை சுதந்தரிக்க மாட்டார்கள். கனி கொடுக்க தவறிய மரத்தை வெட்டுவதற்கான அறிவுறுத்தலையும் பயனற்ற வேலைக்காரனை வெளியே இருளில் எறியுங்கள் என்ற அறிவுறுத்தலையும் பார்க்கவும். Seventh, the exceptional theory is that the persons who are under the wrath of God will be brought back to God by the Holy Spirit after agonies and miseries if they are under the covenant with God or under the mercy and grace of God. விதிவிலக்கான கோட்பாடு என்னவென்றால், கர்த்தரின் கோபத்திற்கு ஆளானவர்கள் கர்த்தருடனான உடன்படிக்கையின் கீழ் அல்லது கர்த்தரின் கருணை மற்றும் கிருபையின் கீழ் இருந்தால் வேதனைகள் மற்றும் துன்பங்களுக்கு பிறகு பரிசுத்த ஆவியானவரால் கர்த்தரிடத்தில் திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். The person who are under the permanent wrath of God are often nurtured by Satan, and they often grow up as false Christs, false prophets, or possessed by Satan to work against God. 8. கர்த்தரின் நிரந்தர கோபத்தின் கீழ் இருக்கும் நபர்கள் பெரும்பாலும் சாத்தானால் வளர்க்கப்படுகிறார்கள். மேலும் அவர்கள் பெரும்பாலும் கள்ள கிறிஸ்துக்களாகவோ கள்ள தீர்க்கதரிசிகளாகவோ அல்லது சாத்தானால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாகவோ கர்த்தருக்கு எதிராக செயல்படுவார்கள். Availing the greatest hope through the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் மூலம் மிகப்பெரிய நம்பிக்கையை பெறுதல். If you seek the guidance and counsel of the Holy Spirit, He will certainly help you to be involved in divine work. நீங்கள் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலையும் ஆலோசனையையும் நாடினால் தெய்வீக பணியில் ஈடுபட அவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார்.
If you seek the guidance and counsel of the Holy Spirit, He will certainly help you to realize the fact that divine work does not mean helping Satan or helping the people who are chosen by Satan or helping the people who work for Satan. நீங்கள் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலையும் ஆலோசனையையும் நாடினால் தெய்வீக பணி என்பது சாத்தானுக்கு உதவி செய்வதோ அல்லது சாத்தானால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதோ அல்லது சாத்தானுக்கு வேலை செய்பவர்களுக்கு உதவி செய்வதோ அல்ல என்ற உண்மையை உணர அவர் நிச்சயமாக உங்களுக்கு உதவுவார். When the Holy Spirit starts helping you to be involved in divine work, you will realize the fact that you are living like a fruit-bearing tree and using God-given talents, and you will have an assurance from God that you will inherit the kingdom of God, heaven. நீங்கள் தெய்வீக பணியில் ஈடுபட பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவத் தொடங்கும் பொழுது நீங்கள் கனிதரும் மரத்தைப் போல வாழ்வீர்கள் மற்றும் கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை பயன்படுத்துகிறீர்கள் என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். மேலும் நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தை, பரலோகத்தை சுதந்தரிப்பீர்கள் என்ற உறுதியை கர்த்தரிடமிருந்து பெறுவீர்கள். May God, the Holy Spirit, continually bless you. Amen.